ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்துல சாதாரணமா எல்லாரும் சொல்றது, எனக்கு கஷ்டம் வந்துடுதுன்னா தாங்கவே முடியலப்பா, எனக்கு கஷ்டம் வந்துடுதுன்னா கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வந்துட்டே இருக்கு, அதுக்கு ஒரு போதும் ஒரு ஒரு விடிவு மோட்சமே இல்லாத இருக்கு அப்படின்னு சொல்ற வழக்கம். அதை பத்தி ஒரு கதை ஸ்ரீ பெரியவா ஆஹ் கேக்குறா. யார்கிட்ட? வில்லுப்பாட்டு சுப்பு ஆறுமுகம்னு நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீர். அவர் ஸ்ரீ பெரியவா அறிவுரை கதை எல்லாத்தையும் தன்னோட வில்லுப்பாட்டுல இடைச்சொற்களா சொல்வார். அந்த இடைச்சொற்கள் கதையில ஸ்ரீ பெரியவா எனக்கு அந்த பால் கதையை சொல்லி காட்டுறியா அப்படின்னு ஒரு தடவை இவரோட தரிசனத்துக்கு வந்திருந்த போது வில்லுப்பாட்டு சுப்பு ஆறுமுகம், நீ எனக்கு அந்த பால் கதையை சொல்ல அப்படின்னு ஆறாம். யாரே? ஸ்ரீ பெரியவா. பெரியவா கேக்குறாளே ஆசையா அப்படின்னு அவரும் சொல்றார். என்ன சொல்றார், அது என்னங்கிறத கேட்போமா? ஆஹ் ஒரு கோ பசு இருக்கு. பசு தொழுவத்துல பசுவோட வயிற்றுல என்ன இருக்கும்? நமக்கு பால். அந்த பால் அந்த பால் சொல்ற கதையை தான் நாம இப்ப கேட்க போறோம். அந்த பால் வந்து கறந்த உடனே எல்லாரும் அடுப்புல வச்சு காய்ச்சறது வழக்கம். அந்த பால் சொல்றது, நான் பசு வயிற்றுல இனிமையா சந்தோஷமா இருந்தேன், அத ஒருத்தர் கறக்கறா, கறந்ததோட மட்டும் இல்ல அதை அடுப்புல வச்சு என்னை சூடாக்கி பொங்க வைக்கிறா, பொங்கின உடனே இறக்கி ஓரமா வச்சுடுறா, வச்சுட்டு அதோட நிம்மதி ஆயிடுறா. சரி அப்பாடா என்னை கறந்து வெளியில எடுத்துட்டா, அடுப்புல சூடு பண்ணிட்டா, இறக்கி வச்சுட்டான்னு நிம்மதியா இருக்க முடியறதோ? அதுல புளிச்ச மோரை கொண்டு ஒரு தீ ஊத்துறா. அது திரவமா இருந்தனா திடப்பொருள் ஆயிட்டேன், திடமா இருந்தனா திடப்பொருள் ஆயிட்டேன். சரி, உம் அது பால் தயிர் ஆயிடுத்து. தயிரை மட்டும் சும்மா விட்டாலோ, தயிரை ஒரு பானையில போட்டு மத்த வச்சு கட கட கடன்னு கடையிறான். அது கடைஞ்சா என்ன ஆகும்? அந்த திரவத்துல இருந்து உருண்டையா ஒரு திடமா ஒரு பொருள் வருது, அதுக்கு பேரு பட்டர். சரி, வெண்ணெய். அந்த வெண்ணெய் வெண்ணெய் பட்டர் வாழ்க்கை நமக்கு இப்போ பெட்டர் ஆயிடும்டா அப்படின்னா நிம்மதியா பெருமூச்சு விட்டா அதை திரும்ப அடுப்புல வைக்கிறா. அடுப்புல வச்சா என்ன ஆகும்? உருகும். உருகின உடனே அந்த உருக்கமான அந்த திர திரவ நிலைக்கு திரும்ப ஒரு பேர் வைக்கிறா, நெய். அந்த நெய்யை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம்? பட்சணம் பண்ணலாம், நெய் ஊற்றி சாதம், பருப்பு சாதம் சாப்பிடலாம், நெய் வச்சு விளக்கு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி நெய்யோட பயன்கள் நிறையா இருக்கு. யார் யாருக்கு எப்படி எப்படி முக்கியமா அப்படி இப்படி செய்வோம். ஆஹ் அந்த நெய்யை உருக்கின உடனே ஆஹ் எறும்பு கிரும்பு வந்துடாம ஒரு உரியில கிளாஸ் ஜாடி அதுல வச்சு தொங்க விட்டு ஓரமா வைக்கிறா, எறும்பு கிட்ட இருந்து காவந்து பண்ணி வைக்கிறா.
அந்த வீட்டு எஜமானி அம்மா. இது வச்சுட்டா நிம்மதியாச்சு, நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும்போது ஆஹ் அவாத்து கொல்ல பக்கம் ரெண்டு பொம்மநாட்டிகள் பேசிட்டு இருக்கா. என்ன பேசிட்டு இருக்கா? பால் உங்க ஊர்ல என்னடி விலை அப்படின்னு கேக்குறா. பாலா? பால் வந்து இப்போ அரை லிட்டர் இருபது ரூபா அப்படின்னு எனக்கு கேள்வி. சரி, என்ன கேக்குற? உங்க ஊர்ல நெய் என்ன விலை அரை கிலோ அரை லிட்டர் அப்படின்னு கேக்குறா. அவ இருநூறு ரூபா அப்படிங்கிறா. பாலா இருந்த போது எனக்கு வெறும் இருபது ரூபா தான் மதிப்பு. ஆனா அத எப்படி அந்த ப்ராசஸ் பண்ணி ஆறுது, அந்த ஒரு ஒரு ப்ராசஸ் தான் ஒரு ஒரு கஷ்டம். கறந்த உடனே பாலை அடுப்புல வைக்கிறா, அடுப்புல வச்சு திரவமா இருந்ததை என்ன திடமாக்குறா, தயிராக்கிடுறா, தயிர் ஆக்கினதை திரும்ப திரவமாக்குறா, மத்த போட்டு கடையிறா. அந்த திரவ நிலையிலேருந்து ஒரு திட பொருளை திரும்ப எடுக்கிறா, அதுக்கு பேரு பட்டர்னு பேர் வைக்கிறா. அந்த பட்டரை திரும்ப அடுப்புல வச்சு உருக்குறா, அதை நெய்யாக்குறா. இதுதான் கீன்னு சொல்றா. இதை தான் பட்சணத்துக்கு போடுறா. வெண்ணையும் போடுவா. ஆஹ் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் பட்டர். ஆஹ் எல்லா ராத்திலையும் கிருஷ்ணன் நைவேத்தியத்துக்கு அதை தான் வைப்பா. ஆஹ் பட்சணம் எது பண்ணணும்னாலும் வெண்ணெயை போட்டு பண்ணுவா, நல்லா வாசனையா இருக்கும்னு. அது அதுக்கப்புறம் நெய்யாக்குவா. ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு ஆஞ்சநேயருக்கு நிறைய கொடுப்பா. இது முடிஞ்ச உடனே அந்த நெய் ப்ராசஸ் ஆன உடனே வாசனையா கம கமன்னு இருக்கும், அந்த வீடே வாசனை அடிக்கும். அதுக்கப்புறமா அதை சுடுற சாதத்துல போட்டு எல்லாரும் சாப்பிட்றது வழக்கம். ஆ ரொம்ப நல்லா இருக்கு நெய்யை அப்படியே சாப்பிடலாம் அப்படின்னு ஆசைப்படும் நம்ம குழந்தைகள்லேருந்து பெரியவாலேருந்து எல்லாருமே அந்த நெய்க்கு ஒரு அடிமை ஆயிடுவா. அந்த நெய்யை ஊற்றி சாப்பிட்றதுக்கு நெய்க்கு நினைக்கிறது, நாம இத்தனை கஷ்டப்பட்டா நம்ம இத்தனை பேர் கொண்டாடுறா, நம்மளோட மதிப்பு ஈஸியா டபுள் ட்ரிபிள் ஆயிடுறது அப்படின்னு சந்தோஷமா நெய் நினைக்கிறது. அப்போ நாம வாழ்க்கையில இருக்கிற ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் ஒரு ஒரு கஷ்டத்துலயும் நாம ஒரு ஒரு பாடம் படிக்கிறோம். அந்த ஒரு ஒரு பாடம் நமக்கு வாழ்க்கை தர பாடம்னு நாம எடுத்துட்டு நம்மளை சுத்தி இருக்கிறவா அந்த ஸ்டேஜுக்கு வந்தான்னா அவளுக்கு நாம அறிவுரைங்கிற பேர்ல சொல்றோம். அதை கேட்கறதும் கேட்காததும் அது அவளோட இஷ்டம். பெரியவா அந்த பால் சொல்றதான், நான் இத்தனை கஷ்டம் பட்டாச்சுன்னா நான் நெய்யுங்கிற வாசனை பதத்துக்கு வந்து அதோட பெருமை அப்பதான் எல்லாரும் உணர்றா. அப்போ அதோட மதிப்பு எப்படி? அதனால கஷ்டம் வருதேன்னு நாம துவண்டு போயிடக்கூடாது. அந்த கஷ்டத்து மூலமா நமக்கு என்ன பாடம் அப்படின்னு எடுத்துன்னு அந்த பாடத்து வழியா நாம வாழ்க்கையில ஜெயிக்கணும்.
இந்த புது வருஷத்துலயும் நாம கஷ்டம் வந்துடுத்துன்னு துவண்டு போக கூடாது. வா, வந்தா ஒரு கை பார்க்கலாம். எதை கொண் எதை கண்டும் அஞ்சாம, எதை நினைச்சு பயப்படாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் தூள் கலப்புறோம் அப்படின்னு நாம ஒத்தொத்தரும் பிரதிங்க எடுத்துட்டு இந்த புது வருஷத்துல இந்த மாதிரி பதிவை, ஸ்ரீ பெரியவா பதிவை நானும் சொல்ல நீங்க கேட்க, இதுதான் சந்தோஷமான தருணங்கிறது. இதுதான் நமக்கு நாமே ஒரு சந்தோஷத்தை நாமளே உற்பத்தி பண்ணிக்கிறோம். இந்த சந்தோஷத்தை நாம மட்டுமே அடையிறது இல்லை, எல்லாருக்கும் பாஸ் பண்றோம். அதுதான் சிம்பிள் வே. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு வழக்கம் போல உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.